தச்சர்களுக்கு 110 பேருக்கு MSME வழங்கும் பயிற்சி, தொழில் பயிற்சி வழங்கி அதற்குடன் பணி சான்றிதழ் வழங்கி, பணி சான்றிதழ் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தொழில் சாயும் உபகரணங்கள் இலவசமாக வழங்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பாதுகாப்பு என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதை இதெல்லாம் நம்முடைய பொதுச் செயலாளர் இ. மாணிக்கவேல் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கு நான் நினைவு கூற விரும்புகிறேன். இது மட்டுமல்ல, அனைத்தும் தனியாக 2020.
வேணுமா? நீங்க யாரை கேட்கணும்னாலும் அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையினுடைய பொறுப்பாளர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய சமுதாயத்திற்கு ஐயா என் புள்ள படிச்சுட்டான், வேலை வேணும், நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா? வாங்க, உதவி செய்ய தயாரா இருக்கும். ஆனா என்ன வந்து தேடணும்னு அவசியம் கிடையாது உங்களுக்கு. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையினுடைய பிரதிநிதிகள் யார் இருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க அண்ணன் செஞ்சி குமார் ஆச்சாரியார் இருக்காரு, பொதுச் செயலாளர் மருது இருக்காங்க, இல்ல ரமேஷ் இருக்காங்க. இவங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, யார அப்ரோச் பண்ணணும், என்ன செய்யணும். ஆனா ரெண்டு விஷயங்களை நீங்க முழு மனசுல வச்சுக்கோங்க. எதை செய்யணும்னாலும் ஒண்ணு உங்களுடைய உழைப்பு வேணும், இல்ல உழைப்பு இல்லைன்னா பணம் வேணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு பணம் வேணும், இல்ல உழைப்பு வேணும். உங்ககிட்ட எது இருக்கு? ஐயா நான் என்கிட்ட காசு பணம் கிடையாது, ஆனா என் பிள்ளைக்கு உத்தியோகம் வேணும். ரைட், வாங்க. அதுக்கு என்ன வழி? அதுக்கு சொல்லி கொடுக்க ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க ட்ரைனிங் கொடுத்து அந்த ஒரு வருஷம் வேலையோ அவனுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து இலவசமான தங்கு உதவி, இலவசமான கல்வி, இலவசமான ட்ரைனிங் பயிற்சி கொடுத்து அவனுக்கு வேலைக்கு பண்ணலாம். இல்லைங்க என் பிள்ளைங்க இல்லையே வேணும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நாளைக்கே வேலை வாங்கி கொடுக்கியா, அதுக்கும் தயார். புரியுதுங்களா? இல்லைங்க என் புள்ள படிச்சிருக்குங்க, நான் MBBS சீட்டு வேணுங்க, ஓகே வா. காசு பணம் செலவு பண்ணி சீட்டு வாங்கணும்னா வா, இல்ல படிச்சு நான் முன்னுக்கு வரணும்னாலும் வாங்க. உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு இந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை என்கின்ற கற்பக விருட்சம் எப்போதும் காத்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? எம்எல்ஏ வாய்க்கு அழகு பார்க்கறதுக்கு நாங்க தயார். புரியுதுங்களா? So we are ready உங்களுக்கு உதவி செய்ய. இது எதனால என்ன, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்க என்னைக்கு எங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? நீ விஸ்வகர்மா, ஒரு கம்மாளன். இந்த கம்மாளன் மேல வந்து உட்காரணும், சேர்ல உட்காரணும், அதை அழகு பார்க்கணும். நீ உனக்கு முடிஞ்ச உதவிகளை நீ உதவி பண்ணிக்கோ. வியாபாரம் செய்வதற்கு நாங்க தயார்னா நீங்க வியாபாரம் செய்யறதுக்கு நாங்க உதவி செய்ய தயார்.
புரியுதுங்களா? ரொம்ப சுலபம். ஏன்னா இது பொது மேடை, வெளிப்படையா ரொம்ப எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்னால உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க இந்த கற்பக விருட்சம் தயாரா இருக்கு. அதனால இந்த கற்பக விருட்சத்துக்கு கீழே வந்து நீங்க வரம் வாங்கி கொள்ளுங்கள். வரம் கொடுக்க தயாரா இருக்கு. இந்த மரம் வந்து உங்களுக்கு வரத்தை மட்டுமே கொடுக்குது. அதனால நீங்க எதை வேணாலும் பயன்படுத்திக்கிங்க. நீங்க அணுக வேண்டியது இந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையின் தலைவர்கள், தலைமை எல்லாருமே தலைமையை வந்து மோதணும்னு இல்லை. உங்க பகுதியில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த பிரதிநிதிகள் மூலியமா நாங்கள் உதவி செய்ய தயாரா இருக்கோம் என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கி அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மோடு இணைந்து ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் குடிகொண்டிருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற நிரந்தர பொதுச் செயலாளர் இ. மாணிக்கவேல் அவர்களையும், நம்மை எல்லாம் அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து வீரியத்தோடு நடத்தி கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் மருது கணேஷ் அவர்களையும், இப்பேற்பட்ட ஒரு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி தலைமை உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் செஞ்சி குமார் அவர்களையும், மற்றும் சற்று முன் நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்து இந்த சமுதாயம் எந்த வழியிலே செல்ல வேண்டும் என்பதற்காக 24 மணி நேரத்திலும் எந்த ஒரு ஆலோசனை கேட்டாலும் தயங்காமல் வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய சகோதரர் அண்ணன் சி. நெப்போலியன் அவர்களையும், அவர் என்பதுதான் அவருடைய முக்கியமான கோரிக்கை. அவர் ஒவ்வொரு கூட்டத்திலும் நம்மளுடைய சமுதாய மக்கள்.
எல்லாவற்றையும் படைப்பவர் அவர்தான், உருவாக்குபவர் அவர்தான் என்று அவரே சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட விஸ்வகர்மா, அவருக்கு குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா? விஸ்வகர்மாவுடைய மகள் ஒரே ஒரு மகள். அந்த விஸ்வகர்மா மகளுக்கு சாயா உஷா சாயா என்பவர். அவருக்கு யாருக்கு மணம் முடித்தார் தெரியுமா? சூரிய பகவானுக்கு மணம் முடித்தார். அந்த சூரியன் உலகத்தையே கட்டி காட்டுகின்ற அந்த சூரிய பகவானுடைய மனைவிதான் நம்முடைய விஸ்வகர்மாவுடைய மகள். சரி, அவர்களுக்கு பிறந்த பிறப்புகள் யார் தெரியுமா? சனீஸ்வரன் ஒருவர். அந்த சனி பகவான் என்று சொன்னாலே ஒவ்வொருவரும் பயப்படுகின்றோம். ஏன் என்று சொல்றான், நவக்கிரகங்களிலே மிக மிக முக்கியமானது சனீஸ்வரன். அந்த சனீஸ்வரன் விஸ்வகர்மாவினுடைய பேரன். அதுக்கு அடுத்தாற் போல அஷ்டதிக்கு பாலர்களிலே யமன் என்று சொல்கின்றோம். அந்த யமன் யார் தெரியுமா? அந்த யமனும் விஸ்வகர்மாவின் பேரன்.
அவரை மேடைக்கு அழைக்க வருது.
வரும்போது எனக்கு ஒரு நிபந்தனையை விதித்து விட்டார் மாநில செயலாளர். ஆகையினால எனக்கு தெரிந்த ஒரு சிலது மட்டும் கூறி விடைபெற விருப்பப்படுகிறேன். விஸ்வகர்மா என்றால் யார்? அந்த விஸ்வகர்மாவுடைய பங்கு என்ன? அதை பற்றி தான் நான் பேசலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இதிகாசங்கள் இரண்டு, ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இந்த இரண்டு ராமாயணங்களிலுமே மிக மிக முக்கியமானவர் விஸ்வகர்மா. அந்த முத்தொழில் என்று சொல்கின்ற சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்கின்ற முடிய.
நாங்கள் அழைக்காவிட்டாலும் அவர் எங்களை அழைக்க வேண்டும் என்று கூறி இந்த அருமையான நிகழ்வு அருமை அண்ணன் மாவி கோவிந்தராஜன் அவர்கள் தான் எல்லாத்தையும் செய்து தருவார் என பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரியா?
மேல கச்சேரி
ஆனா அப்படியே இந்த பக்கம் நிக்கிற இந்த பக்கம் வந்துடும். நான் போட்டோ எடுத்துடலாம். எல்லாரும் இந்த பக்கம் வந்துடும். மண்டபத்துக்கு எதிர்க்க மாதிரி வந்துருங்க, எடுத்துடலாம். இப்படி போயிடுங்க. எதிர்க்க நில்லுங்க.
சார்பாக இந்த இனிய நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த பெரியோர்களே, நம்முடைய நிகழ்வானது இன்னும் ஒரு சில துளியில் நடைபெற இருக்கின்றது. நம்முடைய சிறப்பு விஐபியான காஷ்மீர் சிங் அவரை அழைத்து கொண்டு வருவதற்காக நம்முடைய நண்பர் போயிருக்கிறார். ஆகையால் அமைதி காத்து அனைவரும் ரோட்ல பஸ் போறதுக்கு வழிவிட்டு நல்லா ஓரமாக நின்று இந்த விழாவினை சிறப்பித்தருமாறு உங்களை இருகரம் கூப்பி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உங்களுக்கு மேலும் சிறப்பித்து இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய ஆற்றல்மிகு அருமை அண்ணன் திருப்பதி ராஜன் மதுரை அவர்களும், அருப்புக்கோட்டை அருமை அண்ணன் நவீனராஜ் அவர்களையும் கொடியேற்றும் இடத்திற்கு வரும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.